Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி பச்சை சுண்டக்காய் வந்து பறிக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து சுண்டக்காய் பெருசாகிடுச்சு. இதில் நம்ம அப்படியே இடித்து போட்டு பருப்பு போட்டு குழம்பு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார குழம்பு கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸ் வந்து வீட்டிலேருந்து எதுனா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சுண்டக்காய் செடியில் வச்சு கூட வீட்டில் அதுலேருந்து இந்த மாதிரி காயை எடுத்து நல்லா வந்து மோரில் இடித்து போட்டு உப்பு போட்டு ஊற வச்சு காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சுண்டக்காய் வத்தல் போட்டு சேல் பண்ணலாம். இது வந்து எப்போவுமே வந்து மூவ் ஆகிற பிஸ்னஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ இப்போ வந்து பாவக்காய் தான் வந்து சீப்பாக வந்து கிடைக்கிது. இந்த கொத்தவரங்காய் இந்த மாதிரி சீசன் டைம் காய்கறி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வந்து நம்ம இந்த மாதிரி வத்தல் போட்டு வீட்டிலேருந்தே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலைக்கு போக முடியாதவங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு வேலைக்கு போக முடியல அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி வடகம், வத்தல் இதெல்லாம் போட்டு வந்து நல்லா சேல் பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, கடைங்களுக்கு, அப்புறம் ஆன்லைனில் கூட வந்து இது வந்து பிஸ்னஸாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இதுக்கு வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பருப்பு போட்டு நல்லா இடித்து குழம்பு வைக்கும் போது கசக்கவே கசக்காது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.